சினிமாவில் பாலிடிக்ஸ் இருக்கா இல்லையா? கண்டிப்பாக எல்லா சினிமாலையுமே பாலிடிக்ஸ் இருக்குது. ஒன்று சரியாக இருக்கும், இல்லைன்னா தவறாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாமன்னன் படத்தில் கடைசி கிளைமேக்ஸில் ஒரு பாலிடிக்ஸ் பேசியிருப்பாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன பாலிடிக்ஸ்னால், திருக்குறளை வச்சு அவங்க ஒரு அழகான பாலிடிக்ஸை அவங்க பேசியிருப்பாங்க. அந்த குறள் என்னன்னு, அதுக்கான அர்த்தம் என்னன்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிறப்போக்கும் எல்லாம் உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமை யான். அந்த குறளில் ஒரு பாலிடிக்ஸ் பேசியிருக்காங்க படத்தில். அதுக்கான விளக்கத்தை நாம் பார்ப்போம். இங்கே பிறப்பாலேயே எல்லாருமே சமந்தான் அப்படின்னு தான் அந்த குறள் சொல்லும். அப்படி நீங்கள் வேற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட திறமையிலையும் உங்களுடைய வேலையில மட்டும்தான் நீங்கள் வேற்றுமை பார்க்கணும் அப்படின்னு இந்த குறள் அழுத்தமாக அழகாக சொல்லும். இதில் என்ன இருக்குது, நம்ம எல்லாருமே இப்படி தானே பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படின்னு இங்கே எதுவுமே கிடையாது. இங்கே நிறைய விஷயத்தில் நிறைய தவறுகளை நீங்கள் செய்வீங்க. அதுதான் இந்த குறள் சுட்டி காட்டுது. அப்படி என்ன சுட்டி காட்டுது சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதில் பாலிடிக்ஸ் இருக்குது. இந்த குறளில் மிகப்பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது. இந்த குறளில் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பிறப்பாலேயே இங்கே எல்லாருமே சமந்தான். வேற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட திறமையும் உங்களோட செயல் மட்டும்தான் வேற்றுமை பார்க்கணும். மற்றபடி நீங்கள் இதில் எதுவுமே வேற்றுமையை பார்க்கக்கூடாது. எல்லாருமே மனிதர்கள் தான், அவங்கள மனிதனாக மதிங்க அப்படின்னு இந்த குறள் அழகாக சொல்லியிருக்கும். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா, சில பேர் சில மனிதர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ கருப்பாக இருக்க, நான் வெள்ளையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தவறு. சில பேர் நீ ஒல்லியாக இருக்க, நான் குண்டாக இருக்கேன், இவன் நார்மலாக இருக்கான், அப்புறம் அவன் நார்மலாக இருக்கான், அவன் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணுவாங்க. அதுவும் தவறு. அதாவது பாடி ஷேவிங் பண்ணுவாங்க, அதுவும் தவறு. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, ஒரு மனிதனை மனிதனாக பார்க்கணும், அவ்வளோதான். அதை தாண்டி அவங்களோட அடையாளத்தை தேடி, அவங்களுடைய உருவத்தை தேடி, அவங்களுடைய கடவுளை தேடி, அவங்களுடைய மதத்தை தேடி, அவங்களுடைய சாதியை தேடி ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு படுத்துவீங்களே, அதெல்லாம் தவறுன்னு சொல்ல வராங்க. இந்த படத்தில் அந்த குறள் எதுக்காக சொல்லப்படுதுன்னா, அந்த படமே வேணாம், அந்த குறள் என்ன சொல்ல வருதுன்னா, பிறப்பாலேயே இங்கே எல்லாருமே சமந்தான், ஒரு மனிதனை மனிதனாக பார், அதை தான் இந்த குறள் சொல்ல வருது. நீங்களும் அதனை தாண்டி இந்த சாதி, மதம், மொழி, இனம் இது எல்லாத்தையுமே தாண்டி ஒரு மனிதனை மனிதனாக பார்க்க தொடங்குங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இங்கே எல்லா மனிதர்களும் வெவ்வேறு கலாச்சாரத்தை கொண்டு வெவ்வேறு வேறுபாடுகள் வந்து எல்லாருமே பிரிஞ்சிருக்காங்க. அதனால் ஒரு மனிதன்கிட்ட சக மனிதனை நம்மளால் பேசவே முடியல. அப்படி நம்ம பேசணுன்னா ஒரு மனிதனை நம்ம மனிதனாக பார்க்கணும். இனிமேலும் யாரையுமே கேலி பண்ணாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்க, அதிங்க கருப்பாக இருக்க அப்படின்னு சொல்லாதீங்க.
உன்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லாத, உங்கள் அப்பா இந்த வேலை செய்கிறாங்க என் கூட பேசாத அப்படின்னு சில பேர் வேலைக்கு போவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கீழ்த்தரமான செயல்களையும் செய்யாதீங்க. நான் ரீசெண்டாக இப்போ கூட ஒரு மூவி பார்த்தேன். அந்த படத்தில் தூய்மை பணியாளர் அவ்வளோ கேலி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அதை நான் பார்க்கும்போது அவங்க மாதம் ஒரு ஐயாயிரம் கூட சம்பளம் வாங்க மாட்டாங்க, அவங்கள போயிட்டு இவ்வளோ தவறு சித்தரிக்கிறாங்களே அப்படின்னு தான் தோணுச்சு. எப்போதுமே பாதிக்கப்பட்ட மக்களை நேசிக்குங்க. ஒரு சாதாரண மக்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்க. ஒரு மனிதனை ஒரு மனுஷனாக ஒரு மனிதனால் மட்டும்தான் பார்க்க முடியும். இதுக்கப்புறமும் நீங்கள் பிறப்பால் நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன், ஐயோ எங்கள் மதம் பெருசு உங்கள் மதம் சின்னது அப்படின்னு எந்த ஒரு வேறுபாடையுமே மனுஷங்க கிட்ட கொண்டு போகாதீங்க. அந்த படத்துலேயும் அவங்க அதை தான் பேசுவாங்க. ஒரே ஒரு நாற்காலியில் உட்கார வைக்கிறதுக்கு அந்த படம் அவ்வளோ அரசியலை பேசும். அதை கடைசியாக இந்த குறளை வச்சு அவங்க முடிச்சிருப்பாங்க. மனிதனை மனிதனாக நேசிப்போம்.